அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் அஊது பில்லாஹுக்கும் பிஸ்மில்லாஹுக்கும் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கும் அர்த்தங்களை வார்த்தைக்கு வார்த்தை பார்த்தோம். அதே போல் ஆரம்பமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த முதல் விஷயங்கள் என்று சொல்லக்கூடியதில் ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். இன்றைக்கு சூரத்துல் பக்கரா, குரானினுடைய இரண்டாவது சூரா ஆரம்பமாகிறது. குரானில் இருக்கக்கூடிய பெரிய சூரா சூரத்துல் பக்கரா தான். அந்த சூரத்துல் பக்கராவினுடைய ஆரம்பத்திலே அலிஃப் லாம் மீம் என்பதாக வருகிறது. இது குரான் ஓதுவதற்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை விஷயங்களில் இரண்டாவது முக்கியமான விஷயம். இந்த அலிஃப் லாம் மீம் என்பதற்கு இது போன்ற உண்டான எழுத்துக்களுக்கு ஹுரூஃபுல் முகத்தாத் என்பதாக சொல்லுவார்கள். ஹுரூஃபுல் முகத்தாத், அல் ஹர்ஃபுல் முகத்தா. ஒரு பன்மையாக இருந்தால் அல் ஹர்ஃபுல் முகத்தா, பன்மையாக இருந்தது என்று சொன்னால் அல் ஹுரூஃபுல் முகத்தாத் என்பதாக சொல்வார்கள். அதாவது இதுக்கு ஏன் ஹுரூஃபுல் முகத்தாத் என்று பெயர் வைக்கப்பட்டது என்று சொன்னால், ஒரு வார்த்தையாக இல்லாமல் ஒரு ஒரு எழுத்தாக தனித்தனியாக அலிஃப் லாம் மீம் இப்படி எல்லாருக்கும் காஃப் ஹா யா ஐன் சாத் இப்படி ஒவ்வொரு எழுத்தாக தனித்தனியாக சொல்லப்படுவதால் இது வெட்டி வெட்டி தனிப்பட்டு சொல்லப்படுகிறது என்ற அர்த்தத்திலே முகத்தா தனிப்படுத்தப்பட்டது, துண்டிக்கப்பட்டது, வெட்டப்பட்டது என்ற அர்த்தத்தில் சொல்லப்படுகிறது. இதுக்கு இன்னும் பல பெயர்கள் இருக்கிறது. உதாரணமாக பெரும்பாலும் தெரிந்த ஒரு பெயர் அல் ஹுரூஃபு நூரானியா என்பதாகவும் சொல்லுவார். இது அல்லாத மற்ற எழுத்துக்களுக்கு ஹுரூஃபுல் அல் முலுலிமா என்பதாகவும் சொல்லுவார்கள், லொல்மானியா என்பதாகவும் சொல்லுவார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். இப்ப நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இந்த அல் ஹுரூஃபுல் முகத்தாத், இதற்கு அர்த்தமே வைக்க முடியாது. இதை தனித்தனி எழுத்துக்களாக மட்டும்தான் சொல்ல வேண்டும். இது ஒவ்வொரு எழுத்துக்கும் நாயகத்தினுடைய ஹதீஸ் படி நன்மைகள் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கும். எனவே இந்த விஷயத்தில் இது வந்து ஒரு சீக்ரெட் கோடு வேர்டு மாதிரி. இதனுடைய அர்த்தம் என்பது அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மட்டும்தான் தெரியும் என்பது தப்சீர்களிலே நமக்கு காண கிடைக்கிற விஷயம். சரி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப். இங்க தாலிக்க அப்படின்றதற்கு ஹாதா என்றுதான் அர்த்தம் வைப்பார்கள். இதுவும் அரபியனுடைய இலக்கண இலக்கியத்திலே உண்டான ஒரு விஷயம். இந்த தாலிக்க ஹாதா இரண்டுக்குமே வார்த்தைகள் மாறி மாறி வைத்து பேசுவார்கள். ஆனால் அர்த்தம் இரண்டுக்கும் ஒன்றை தான் வாங்குவார்கள். அதாவது தாலிக்க என்றால் சரியான அர்த்தம் அது என்பதற்கு தான் வரும்.